ஊவ பரணகம பிரதேசத்தில் சுமார் நூற்றி ஐம்பது தொடக்கம் இருநூறு வரையான விவசாய குடும்பங்கள் சுமார் அறுபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவுக்கு அதிகமான நிலப்பரப்பில் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். அவர்கள் விவசாயத்துக்கு தேவையான நீரை லுணுவத்த பிரதேசத்தில் உள்ள அகத்தகும்புர நீர்த்தேக்கத்திலிருந்து பெற்றுக்கொள்கின்றனர். கடந்த சில நாட்களாக குறித்த நீர்த்தேக்கத்திலிருந்து விவசாய நிலத்திற்கு தண்ணீர் வராத காரணத்தால் விவசாயிகள் பெரும் சிரமத்துக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இப்பிரதேசத்தில் வசிக்கும் மக்கள் நெற்பயிர் செய்கை மற்றும் மரக்கறி பயிர் செய்கை என்பவற்றை தங்களது வாழ்வாதாரமாக கொண்டுள்ளனர். குறித்த நீர்த்தேக்கத்தில் மழைக்காலத்திலும் இவ்வாறு நீர் வற்றி காணப்படுகின்ற நிலையில் வெயில் காலம் ஆரம்பித்த பின் விவசாயத்துக்கு தேவையான நீர் இல்லாமல் போய்விடும் என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலப்பகுதியில் குறித்த நீர்த்தேக்கம் புனரமைப்பு வேலைத்திட்டங்கள் நடைபெற்றதன் பின்னர் இன்று வரையும் தண்ணீர் இல்லாமை குறித்து எந்த அதிகாரிகளும் கவனம் செலுத்தவில்லை என அவர்கள் தெரிவிக்கின்றனர். தினமும் மின்சாரத்தை பயன்படுத்தி நீரை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலை காணப்படுவதால் குறித்த விடயத்தோடு தொடர்புடைய அதிகாரிகள் நீர்த்தேக்கத்திற்கு நீரை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்குமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.